Dindigul மாவட்டம் மேட்டுப்பட்டியில் உள்ள புனித வியாக்குல அன்னை தேவாலயத்தில் நடைபெற்ற தேர்பவனியில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். மேட்டுப்பட்டியில் உள்ள புகழ்பெற்ற புனித வியாக்குல அன்னை தேவாலயத்தின் பாங்கு திருவிழாவையொட்டி நடைபெற்ற தேர்பவனியை மறை மாவட்ட ஆயர் தாமஸ் பவுலுசாமி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் மற்றும் திண்டுக்கல் தொகுதி எஸ்டிபிஐ வேட்பாளர் முகமது முபாரக் ஆகியோர் பங்கேற்றனர். அப்போது அமைச்சர் ஐ. பெரியசாமி அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் முகமது முபாரக்கிற்கு வாழ்த்து தெரிவித்தார்.